قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நமக்கு பல்வேறு விதமான பொறுப்புகளை, கடமைகளை நம் மீது வைத்திருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பு, நாம் பெற்றெடுத்த குழந்தைகளை மார்க்க நெறிமுறைப்படி அவர்களை வளர்ப்பது. நபிமார்கள் அத்தனை பேரும் தங்களுடைய குழந்தைகளை விட்டு செல்லுகின்ற கடைசி நேரங்களிலே சொன்னார்கள், நீங்கள் ஈமானோடு உலகத்திலே வாழ வேண்டும் என்ற ஒரு வசியத்தை செய்தார்கள். வசாபிஹா இப்ராஹிம் வ வனிஹி வ யாக்கூப், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கட்டும், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கட்டும், யா பனி இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத்தீன் ஃபலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் உங்களுக்கு இஸ்லாம்னு ஒரு மார்க்கத்தை கொடுத்துருக்குறான், அந்த மார்க்கத்திலே நீங்கள் வாழ்ந்து அதிலேயே தான் நீங்கள் மூத்தாகணும் என்று வசியத்து செய்துவிட்டுத்தான் அவர்கள் அத்தனை பேரும் விடைபெற்றார்கள் அப்படின்னு சொல்கிறான். இங்கே நமக்கு என்ன பாடம் என்று சொன்னால், நம்முடைய குழந்தைகளை மார்க்க முறைப்படி வளர்ப்பதற்கு, தீனுடைய முறைப்படி அவர்கள் இருப்பதற்கு நாம் கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். நபிமார்கள் வரலாறுகளை சொல்லுகின்ற போது அவர்கள் தங்கள் குழந்தைகளை இப்படியெல்லாம் மார்க்க முறைப்படி வளர்க்க முற்பட்டார்கள் என்று சொல்லி அவர்களை அறிமுகப்படுத்துகிறார். ஏன் அப்படி சொல்லுகிறான் என்றால், நபிமார்கள் குறித்த எத்தனையோ வேலைகள் இருக்கு. அந்த வேலையில் ஒரு வேலை அவர்கள் தங்களுடைய குழந்தைகளை மார்க்க முறைப்படி வளர்வதற்கு அவர்கள் வசதி செய்தார்கள், பண்படுத்தினார்கள். நமக்கு என்ன பாடம்? நாம் எல்லாவற்றையும் கொடுக்கிறோம், படிப்பு கொடுக்கிறோம், செல்வம் கொடுக்கிறோம், செல்வாக்கு கொடுக்கிறோம், அதெல்லாம் சரி. எல்லாவற்றையும் தாண்டி நாம் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று அவர்களுக்கு மார்க்க அறிவு, நல்ல ஒழுக்கம். மா நகல வாலிதுன் வாலதகு இல்லாமின் அதபில் ஹசன். ஒரு பெற்றோர் ஒரு குழந்தைக்கு செய்கிற எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மா நகல வாலிதுன், ஒரு தந்தை தன் குழந்தைக்கு எந்த அன்பளிப்பையும் தர முடியாது, இல்லாமின் அதபில் ஹசன், நல்ல ஒழுக்கத்தை தவிர என்று குறிப்பிட்டார். நல்ல ஒழுக்கம்தான் அந்த குழந்தையை எல்லா காலகட்டத்திலும் ஒரு முறையோடு வாழ வைக்கும். எனவே தான் இஸ்லாம் குழந்தை பிறந்த உடனே பாங்கு சொல்ல சொல்லுது. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அந்த வார்த்தைகளை முதல்ல கேட்கணும். பேச தொடங்கிருச்சா முதலாவது வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லா அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இந்த கலிமாக்களை சொல்லித்தரணும். முதலாவது பேச்சு அந்த குழந்தைகளுடைய வாயிலிருந்து இந்த வாக்கியங்கள் வெளிப்படணும். 7 வயது வரை அந்த குழந்தைகளுக்கான சிந்திக்கின்ற அறிவு, சுய அறிவு என்பது இருக்க போவதில்லை. 7 வயசு வரைக்கும் அது தன்னைத்தானே தயார்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு சூழல். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 7 வயசு வரைக்கும் நல்லது சொல்லிக்கிட்டே இருங்க, தொழுகைக்கு ஏவிக்கொண்டே இருங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட காலம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைகளை ஏவுவது, சொல்லுவது, விளக்கத்தோடு ஒன்றை கூடும் கூடாது என்று புரிய வைப்பது, அவர்களோடு கொஞ்சம் விளையாடுவது, இது எல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 வயது வரை காட்டி கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹ் குழந்தைகளோடு எப்படி இருந்தாங்க? சஹாபிகள் சொல்லுகிறார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 2 குழந்தைகளை, பேர குழந்தைகளை முதுகு மேலே வச்சுக்கிட்டு கீழே அவர்கள் நடந்து போவார்கள். 4 காலிலே 4 காலைக்கு ஒரு நடந்து போகின்ற ஒரு விலங்கை போல நபி அவர்கள் வீட்டை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள். வந்தவர் சொன்னார், நல்ல வண்டியா இருக்குதேன்னு கேட்டார். நேமர் ராக் நேமல் மர்க்கம், வண்டி வாகனம் சிறந்த வாகனமாக தெரியுதே, 2 பேரை ஏற்றிட்டு போகுதேன்னு கேட்டார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாகனமும் நல்லதுதான், வாகனத்துக்கு மேலே இருப்பவர்களும் நல்லவர்கள்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குழந்தைகளை கொஞ்சுகின்ற விளையாடுகின்ற பண்பு பெருமானாரிடத்தில் இருந்தது. வீட்டுக்குள்ளே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தால் தன்னுடைய பேர குழந்தைகளோடு பேசுகிற பண்பை கொண்டிருந்தார்கள் என்கின்ற இந்த செய்தி நமக்கு ஒரு பாடம். 7 வயது வரை குழந்தைகளுக்கு அன்பு பாராட்டி வளர்க்க வேண்டும் என்று நமக்கு படிக்கிறது. ஒரு குழந்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையில தரப்பட்ட போது ஒரு பையன் முத்தம் கொடுத்தாங்க, சின்ன பையன். அப்போ அவர் சொன்னார், சஹாபி இதை பார்த்த சஹாபிக்கு சொன்னார், எனக்கு 10 பிள்ளைங்க இருக்குது, முத்தம் கொடுக்கறதெல்லாம் எனக்கு ஒன்றுமே வரமாட்டேன்னுதே அப்படின்னு சொன்னார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய கல்விலிருந்து அல்லாஹ் இரக்கம் என்ற தன்மையை எடுத்து விட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை கடிந்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். உளவியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், இந்த குறிப்பிட்ட வயது வரை அந்த குழந்தைகளை நாம் அதிகப்படியான தண்டனைகளோ கண்டிப்போ இல்லாமல் அவர்களை நாம் வளர்க்கிற போது அந்த குழந்தையினுடைய மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உளவியல் பண்பும் அப்படித்தான் இருக்கிறது. 7 வயது வரை 10 வயது வரை குழந்தைகளை நீங்கள் அடிக்க வேண்டாம், அவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டாம் என்பதெல்லாம் ஹதீசுகளுடைய கருத்துக்களிலே இடம்பெற்றிருக்கிறது. காரணம், அதற்கு மேல்தான் அவர்கள் சிந்திக்கவே தொடங்குகிறார்கள். 7 வயது வரை அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்கிற இந்த வருடங்களிலே அவர்களை அன்பு பாராட்டி நல்லது கெட்டதுகளை சொல்லுகின்ற, விளக்கமாய் சொல்லுகின்ற பண்பு வேண்டும். சூழலில் வந்து நடந்து போகும்போது பேர குழந்தை ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில் வச்சிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துப்பு என்று சொல்லுகிறார்கள். முதல்ல சொல்லித் தர்றாங்க, துப்பிடணும், துப்பி விட்டார்கள். இது என்னன்னு தெரியுமா? இது வந்து சதக்கா பொருள், இதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. விளக்கத்தோடு சொல்லுகிறார்கள். விளக்கி சொல்லி அந்த குழந்தையின் மனதில் ஏன் சாப்பிடக்கூடாது, எல்லாம் தானே பேரிச்சம்பழம் சாப்பிட்டோம், அன்னைக்கு கூட சாப்பிட்டோமே, இன்னைக்கு கூட சாப்பிட்டோமே என்பது குழந்தையினுடைய செய்தி. ரசூலுல்லாஹ் வந்து இந்த பேரிச்சம்பழத்தை, இங்கே இருக்கிற பேரிச்சம்பழத்தை நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு அந்த குழந்தைக்கு விளக்குகிறார்கள். நல்லது கெட்டதுகளை குழந்தை தானே என்று விட்டுவிடவில்லை, அதை விளக்கமாய் புரிய வைக்கின்ற ஒரு சூழலை பெருமானார் உருவாக்கி கொண்டார்கள். இன்றைக்கு குழந்தைகளிடத்தில் செய்யாத என்று சொல்லுகின்ற நாம் ஏன் செய்யக்கூடாது என்பதையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்று நமக்கு உளவியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். ஏன் செய்யக்கூடாது என்பதை புரிய வைக்கின்ற விஷயத்தில் நாம் கையில் எடுப்பதில்லை. செய்யக்கூடாது என்கிறோம், இல்லை என்றால் கண்டிக்க முற்பட்டு விடுகிறோம் என்று நம்முடைய சூழல்கள் இருக்கின்றன. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிற போது இஸ்லாமிய பண்பில் தான் பிறக்கிறது. அபவாஹு யுஹவ்விதானிஹி வை யுனஸ்ஸிரானிஹி வை மஜ்ஜிசானிஹி. பெற்றோர்கள் தான் அந்த குழந்தையை யகுதிகளாக, நஸ்ரானிகளாக, மஜூசிகளாக இப்படியெல்லாம் மாற்றி விடுவது பெற்றோர்கள் தான். ஒரு குழந்தை இயல்பிலேயே அல்லாஹ்வை புரிகிற உண்மையை ஏற்றுக்கொள்ளுகின்ற இயல்பான தன்மையில் தான் பிறக்கிறது என்றார்கள். அப்படியானால் பெற்றோர்